அனைவருக்கும் வணக்கம். Welcome to Imayam Pushpa samayal. Chocolate biscuit செய்யலாங்க. 75 கிராம் மைதா மாவு எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை பேக்கிங் பவுடர் போட்டுக்கிறேன். கோகோ பவுடர் வந்து ஒரு 20 கிராம் சேர்த்துக்கிறேன். இப்போ ஜலிச்சிக்கலாங்க. 50 கிராம் வெள்ளை சர்க்கரை பொடி பண்ணுதுங்க, சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். 20 கிராம் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் போட்டு கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சிடலாம். இதுமாரி கலந்து வச்சுக்கலாம். பாதாம் வந்து ஒரு 10 எடுத்திருக்கேன். பாதாம் வந்து இதில் போட்டு தூள் பண்ணிக்கலாம். பாதாம் பருப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பிஸ்கட் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாரி கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. தட்டில் அடிக்கலாம். இதுமாரி பிஸ்கட்டை ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு பாத்திரத்தில் உப்பு போட்டு ஸ்டாண்டு போட்டுக்கிறேன். இது உள்ள பிஸ்கட் தட்டை வச்சிடலாம். இது மூடி போட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேக வைக்கலாங்க. இந்த மூடியில் இருக்கிற ஓட்டையை அடைச்சிடலாம். ஒரு 20 நிமிஷம் அப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சு வேக வைக்கணுங்க. சாக்லேட் பிஸ்கட் ரெடி ஆகிடுதுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. சாக்லேட் பிஸ்கட் ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.